எப்படின்னா கொஞ்சம் நல்லா வளர்ந்து நாம் படம்லாம் அவர் சொந்தமாக மேகலா பிக்சர்ஸ்லாம் எடுத்து இவர் வரும்பொழுது, இவர் வீட்டுக்கு வரும்பொழுது வீட்டு வாசலில் இருக்கவங்க எல்லாம் எஞ்சி நிற்பாங்க. ஒருத்தர் மட்டும் சேரில் உட்காந்துருப்பார். அவர் இவர் பார்த்துட்டு எம்ஜிஆர் கோவம் வந்துடும். உள்ளே போகும்போது கூப்பிட்டு, கண்டவனெல்லாம் எதுக்கு உட்கார வச்சுருக்கீங்க அதுன்னு, போக சொல்ல அந்த ஆளை அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிடுவார். போயிட்டு ரெடி ஆகிட்டு வந்தோன்னா அவங்க ஒய்ஃபு அப்படியே சொல்லுவாங்க, அவர் வந்து உங்கள் கூட நாடகத்தில் நடித்தாராம், நீங்கள் எப்போ அண்ணன் அண்ணன் தான் கூப்பிடுவீங்களா, உங்கள் மேலே அவ்வளோ ஒரு பாசமாக அவர் சொன்னார் அப்படின்னு, நீங்கள் அவரை போய் இது மாதிரி சொல்கிறீங்களே எப்படி கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அவங்க ஒய்ஃபு சதானந்தவதி. இவருக்கு ஒரு மாதிரி ஆகிடுமா, எவ்வளோ ஒரு ஆணவம் எனக்கு, எல்லாரும் எனக்கு எந்திரிச்சு நிற்கணும், நான் எப்படி எதிர்பார்க்கலாம், இன்னொன்று மனிதர்களை மதிக்காத போக்கு என்ன, நான் என்ன பண்ண, மன்னிப்பு கேட்டுறவா போயின்னு வரோம். இல்லை இல்லை நீங்கள் அவர் போயிட்டாரா அவர் அப்படின்னு, இல்லை இல்லை நான் உட்கார வச்சுருக்கேன். அப்புறம் இவர் போய் காலடியில் உட்காந்துக்குவார். உட்காந்து அண்ணன் சௌக்கியமாண்ணே அப்படின்னு.